ஃப்ரெண்ட்ஸ், இது முளை கட்டின கொண்டக்கடலை. லைட்டாக முளை வந்துருந்துச்சுன்னா இதில் நல்ல சத்து. இதை வச்சு ஒரு வடை செய்யலாமா? அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம் எல்லாத்தையும். இப்போ வந்து இதில் நான் ரெண்டு வெங்காயம் சாப்பரில் போட்டு சாப் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை பொடி பொடியாக வெட்டி வச்சுருக்கேன். அப்புறம் ரெண்டு பச்சை மிளகா, இஞ்சியை வந்து துருவி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து சோம்பு, இது எல்லாத்தையும் இதில் போட்டுக்கரலாம். போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சுக்கிறலாம். உப்பு வந்து பார்த்து போடணும். கொஞ்சமாக போட்டாவே உப்பு கச்சிரும். வாயில் வைக்கும்போது லைட்டாக உப்பு டேஸ்ட் வந்தாவே போதும், அது சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கையில் வந்து உருண்டையாக பிடிச்சிக்கிட்டு இந்த கையில் வச்சு நல்லா இப்படி ரவுண்டாக கிராக் இல்லாமல் தட்டி எண்ணெயில் போட்டுடலாம். அப்படி இல்லைன்னா கையில் நல்லா உருண்டையாக கிராக் இல்லாமல் பிடிச்சிக்கிட்டு அந்த கையில் வச்சு நல்லா அந்த மாதிரி சுற்றியே வந்து இந்த மாதிரி கிராக் இல்லாமல் வச்சிட்டோன்னா பிரிஞ்சு போகாது தனியாக எண்ணெயில் போடும்போது. இப்போ வந்து அடுப்பில் ஒரு சட்டி வச்சுக்கலாம். சட்டி காயட்டும், எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு வடையை போட்டுக்கிறலாம். இப்போ வந்து வடை போடும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறலாம். ஏன்னா ஃபுல்லாக வச்சோன்னா உள்ளே வேகாது, மேலே கருவி போயிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சோன்னா உள்ளே நல்லா வந்துடும், மேலே வந்து மொறுமொறுப்பாக சூப்பராக ஆயிரும். இப்போ வந்து நல்லா திருப்பி போட்டு எடுத்துக்கிறலாம். அந்த மாதிரி செவந்த பிறகு இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்குது. உள்ளே நல்லா வெந்துருச்சு, வெளியில் நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது. இது வந்து முளை கட்டினதுனால இதில் நிறைய சத்து. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பாய்.